வணக்கம் viewers, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா நண்பர்கள் பண்ண தரமான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற நிறையா வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. பரவாயில்ல, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா பரவாயில்ல, நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுற விதமாக ஒரு லைக் பண்ணலாமே. மச்சான் உனக்கு இருக்கிற டேலண்ட் யாருக்கு இல்லை மச்சான், இருக்கிற முடியை வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை சூப்பராக பண்ணியிருக்கேன் மச்சான். நல்லா இருக்கு ஹேர் ஸ்டைல் மச்சான். சீக்கிரம் ஓனர்கிட்ட ஏதாவது போய் சொல்லிட்டு சீக்கிரம் படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் கேஷுவலாக வெளில நில்றாதோ வரேனாங்க. அஞ்சு நிமிஷம் நீ வரல நான் உள்ளே வருவேன்னு சொன்னாங்க. சொன்ன அடுத்த செகண்ட் என்ன பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. மச்சான் எனக்கு கொஞ்சம் கை வலிக்குது, அடுத்த ரவுண்டை வந்து நான் ஜாயின் பண்ணி இந்த ரவுண்டை நீ மட்டும் கொஞ்சம் ஏடிஎம் பார்க்கலாம். மச்சான் கறி கடை தான் லீவில் இருக்கு, ஏன்டா நீ இதெல்லாம் ரெடி பண்ண சொல்கிற, நீ மசாலா மட்டும் ரெடி பண்ணி சிக்கனோட நான் வரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மச்சான் மறக்காம ஆறு மணிக்கு எழுப்புன்னு சொன்னாங்க. எந்த மாதிரி எழுப்பியிருக்கான்னு மட்டும் பாருங்களேன். நீங்களே சொல்லுங்கள், இந்த மாதிரி பண்ணால் இரிட்டேட் ஆகாமா ஆகாதா? மச்சான் மச்சான் உங்கள் அம்மா பேசுகிறாங்கடா, நீ இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டேன், அவங்கக்கிட்ட சொல்லு இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு. என்னடா டவரே கிடைக்கல. ஏங்க நம்ம நண்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம எவ்வளோ வேகமாக போவோம்னா இவ்வளோ வேகமாக சர்ற புருன்னு போவாங்க. அதே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அவனுக்கு எப்படி வருவானுன்னு தெரியுமா? பாருங்க இப்போ.
மெதுவா தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே, மெதுவா தந்தி.
மச்சான் வீடு காலி பண்ண மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னாங்க. நானும் நம்பி போனேன். கடைசியில் இப்படி பண்ணி விட்டாங்க என்ன. டேய் டேய் படிக்க வச்சு வெடிக்காரா யாரா வர போகிறாங்க? மச்சான் யாருமே வரல மச்சான், உங்கள் அப்பா தான் வராரு. ராக்கெட் விட்டு டெஸ்ட் பண்ணுறோமா? என்ன மச்சான் சொல்கிறேன், ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பண்ணுவேன். அப்படியா, நான் வேணா வீடியோ இருக்கிறேன், நீ வேணா ஒரு ஆக்ஷன் பண்ணு.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு பகைவரின் உலகினிலே.
ஒரு மாசு ஹீரோன்னு சொன்னாங்க. கடைசியில் நான் மாவு கட்டி ஹீரோவை மாற்றி விட்டாங்க இந்த வீடியோவால். மச்சான் சொன்னா கேளு மச்சான், உனக்கு தெரியாத வேலை இதை செய்யாதடா. டேய் இதில் ஓட்ட பண்ண அவ்வளோதான்டா நான் போடுறேன்னு சொன்னாங்க. கடைசியில் பண்ணாம பாருங்க. எனக்குள்ளே இருக்கிற டேலண்ட் வெளியே வராமல் இருக்கேன்னா அது காரணம் யாருன்னா இவன் தாங்க என் நண்பன். நான் சிவனே இருந்தேங்க. பாம்பை எப்படிடா எப்படி வெடிக்கிறது, இந்த மாதிரி பழுப்புல எல்லாம் போட்டு வெடிச்சாதான் ஒரு கிக் இருக்குன்னு சொன்னாங்க. நானும் பண்ணலான்னு பண்ணேன். ஏங்க சாகசம் பண்ணுறதெல்லாம் ஈஸிங்க என் நண்பர்களை பார்க்குறீங்களா? என்ன மச்சான் சாப்பாடு சூடாக இருக்கான்னு கேட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னாங்க.
என்ன ஸ்மோக்லாம் வருது? நம்மளும் ஸ்மோக்லாம் வராது.
மச்சான் ஓனர் வந்துக்காரு, கொஞ்சமாவது வேலை செய்கிற மாதிரி நடின்னு சொன்னாங்க. இவன் நடிக்கிற நடிப்பை பார்த்துட்டு அவரே கண்டுபிடிச்சிட்டாரு.
நண்பர்கள் கூட இருக்கிறதே கன்னி வெடிக்குள்ள காலை வைக்கிற மாதிரி தானே இருக்கும், இருக்காத பின்ன. நீங்கள் என்னதான் சொல்லுங்கள், கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் தலைவனுக்கும் ஆவே ஆகாது பொழுது எப்போவுமே. மச்சான் ரொமான்டிக் லுக் விட்றான், பொண்ணு வீட்டில் கொடுக்கறது ஒரு வீடியோ மட்டும் எடுன்னு சொன்னாங்க. ஏன்டா கரண்ட்டில் கை வைக்கும்போது கடுப்பாதாதீங்கடா, கொஞ்ச நேரத்தில் ஹார்ட்டே நின்று போச்சு. அடடா நான் பாட்டு செவன் எய்ட் தாங்க சைக்கிள் மெரிச்சிட்டு போனேன். மச்சான் அவ்வளோ தூரம் போனோமே, நீ எப்படி மெரிச்சிட்டு போவோன்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாம பாருங்க ஹெல்ப்பு. ஐயோ ஐயோ மச்சான் என்னடா சொல்கிறேன், உனக்கு தற்காப்பு கலாம் தெரியுமா? அட தெரியும்டா, உங்களை பின்னாடி இருந்து யாராவது இந்த மாதிரி கழுத்தை பிடிச்சிட்டாங்கன்னு என்ன பண்ணுன்றத ஈஸியாக சொல்லி கொடுத்தா பாருங்க இவன். அடடா என்னமா சொல்லி கொடுத்தாயா. டே டே மச்சான் சொன்னா கேள்றா, நீ தலை ஃபுல்லாக குடிச்சிருக்க, தயவு செஞ்சு போய் நான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வெளில வரேன். அதெல்லாம் முடியாது, நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு தாங்க சொன்னா. அதுக்குள்ளே சம்பாதம் பண்ணிட்டாங்க. டே மச்சான் நீங்கள் சொன்னீங்கன்றதுக்காக வர தயவு செஞ்சு பொறுமையாக அடிங்க, வேகமாக அடிச்சிடாதீங்க. பாத்தியா சொன்ன உடனே இப்படி அடிக்கிறியா அப்படின்னாங்க ஒரு வார்த்தை கடை பாரு, நெக்ஸ்ட் அடி ஸ்லோவாக அடிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணா பாருங்க. டே ஏன்டா முட்டையை உடச்சேன்னு கேட்டாங்க. மொட்டை தலையை பார்த்தா முட்டை உடைப்பேன் அப்படின்றானுங்க. இதே மாதிரி உங்கள் நண்பர்கள் உங்கள் மண்டையில் முட்டையை உடச்சிருந்தானா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.
டேய் உன் ஃப்ரெண்டு வந்திருக்கான்டா போய் பேசிட்டு வா. ஐயோ இவனா ஏமா இவன் வந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கலப்பான்னு சொல்லி முடிக்கல பண்ணிட்டாங்க.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு?
மச்சான் மச்சான் வீட்டில் ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க. சரி வாடா வீட்டில் ஒரு வேலை இருக்கடா, ஃபேனை மட்டும் வந்து தொடச்சு வைன்னு சொன்னாங்க. அதுக்குன்னு எப்படி பண்ணி வச்சிருக்காங்க அவன். ஏங்க இங்கே பேயை பார்த்தாலாம் பயந்தானாங்க ஓடுங்க. ஆனால் என் நண்பன் பண்ணா பாருங்க ஒரு சம்பவம். என்ன மச்சான் ஃபேன் போட்டாலும் காற்று வர மாட்டேங்குது, நான் தான் தொடக்கிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ரெக்கையை கட் பண்ணி விட்டேன் மச்சான். இல்லை இல்லை உங்கள் நண்பன் கஷ்டப்படுற காலத்தில் எப்போனா அவன் கூட இருங்க, ஆனால் அவன் காதலிக்கிற காலத்தில் மட்டும் கூட இருக்காதீங்க. இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எதாவது நடக்கும்.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
என்ன மச்சான் பட்ஜெட் கல்யாணம் சொன்னாங்கன்னா ஊரே திரும்பி பார்க்குற அளவுக்கு பக்காவாக பண்ணிக்கிறாடே, ஃபுல்லாக முழுசாக திரும்பி பாரா உனக்கே புரியும். என்ன மச்சான் சொல்கிறேன், எங்கே போனாலும் வழுக்கலையா? சரி அடுத்த பாறைக்கு வா ஃபோட்டோ நல்லா வரும்னு சொன்னாங்க. அப்பயே சொன்னாங்க மச்சான் உனக்கு தெரியாத வேலைக்கு நீ ஏன்டா வரா, ஒழுங்கா போடா. இல்லை மச்சான் ஒரு ஆள் கூலியை நம்ம சேவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஏன்டா இவர் இவ்வளோ கோவப்படுறான்னு கேட்குறீங்களா? பின்ன போகும்போது வரும்போது ஏன் நில்லுன்னு சொன்னால் கடுப்பாக மாட்டாங்க. ஏதோ அவன் குள்ளமாக தான் இருக்கா அதுக்குன்னு எப்படியா சொல்லுவாங்க. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவர் கேர்ள் ஃப்ரெண்டு கோவமாக இருந்திருக்கா அப்போ இவர் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அதை பொறுக்காம இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை பிடிங்கி வச்சுட்டு இருக்காங்க. யோ சாப்பாடு போனால் பரவாயில்லையா, உன் கேர்ள் ஃப்ரெண்டு போய் கூட்டுவா. ஐயோ நல்ல நேரத்துலேயே அவன் நாயே கடிப்பா, இந்த டைமில் பொண்ணு வச்சுக்கோ அவ்வளோதான் நல்லா கடிப்பா. மச்சான் மச்சான் ஒரு பாலுக்கு சிக்ஸ் அடிக்கணும் மச்சான், எல்லாம் மேட்சே போயிடும் மச்சான். டேய் அவனுக்கு வாழ்க்கையே போச்சுடா. இல்லை இல்லை இந்த கேமில் ஜெயிக்கணும்னா பெனால்ட்டி கிக் அடிக்கணுங்க. அதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் அவன் நண்பன் கடைசியில் அடிச்சான் பாருங்க கோலு.
சொன்னா கேளுங்க, நண்பனுக்கு பரோட்டா போகிறது மட்டும் இல்லைங்க, பட்டாம்பூச்சி பறக்கிற வரல பிரமாதமாக பண்ணுவான் பாருங்க.
எல்லா கேங்லையும் இந்த மாதிரி நண்பன் ஒருத்தர் இருப்பாங்க. மச்சான் பத்தே நிமிஷத்தில் வரணும்னு சொல்லியிருக்காங்கடா, அவ்வளோதானே நீ உட்கார நான் பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு பண்ணுவானுங்க பாருங்க. டேய் மச்சான் என்னடா கேம் இது? இதுதான் கிக் கேமு. இது கிக்கே இல்லாமல் போதடா. இப்போ பாரு, கிக்கு தானே உனக்கு வேணும். அடடா, நண்பர்களுக்கு இருக்கிற என்ன இருக்குது பாருங்க. எவனா ஒருத்தன் கஷ்டப்பட்டாங்கன்னா அவனு ஓடி போய் ஹெல்ப் பண்ணலான்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி தாங்க இங்கே இருக்கிற எல்லா நண்பர்களும் சேர்ந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தாங்க. போனதுலேயும் ஒருத்தனுக்கு தேவையில்லாமல் சம்பவம் ஆயிடுச்சு. ரேடியோ மச்சான் எத்தனை தடவைடா சொல்லுவேன், என் வீட்டுக்கு வராத வர, இப்படி ரோசம் கெட்டு வரியே எதுக்காக வர? மச்சான் நீ செஞ்சு கொடுக்குற ஆம்லேட்டுக்காக தான்டா வரேன் அப்படின்னு தாங்க சொன்னான். சரி இவன் இவ்வளோ சொல்லியும் வரானே, ரோசம் இல்லாமல் தான் வரான்னு சொல்லிட்டு என் தலைவன் ஒன்று பண்ணியிருக்கான் பாருங்க. இல்லை இல்லை நான் உண்மையாக சொல்கிறேங்க, என் நண்பனுக்கு இருக்கிற திறமை மாதிரி யாருக்கும் இல்லைங்க. பாருங்க இந்த பறவை எப்படி அவ்வளோ அசால்ட்டாக கேப்பை போட்டு கேப்பே இல்லாமல் பிடிக்கிறான்னு மட்டும் பாருங்க. மச்சான் நீ ஒன்றும் பண்ண அந்த பின்னாடி மட்டும் உட்கார மச்சான், பைக் சாகசம் பண்ணலாம் வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. கடைசியில் எப்படி பண்ணி விட்டாங்க அவன்.
பகலில் படிகாரம், இருட்டுல இடிகாரம், கதையில கடிகாரம். நான்.
இல்லை இல்லை அவன் பத்து வருஷம் ஜிம்முக்கு போயிருப்பான், அவன் கூட அமைதியாக இருப்பாங்க. இந்த ஒரே நாள் ஜிம்முக்கு போயிட்டு என் நண்பன் பண்ணுற அவசரக்கிட்டே மச்சான் சொன்னா கேளு மச்சான், ஏதோ இவன் தான் அர்னால்டுக்கு அண்ணன் மாதிரி பண்ணுவாங்க. இல்லை நான் கூட கொஞ்ச நேரத்தில் ஆச்சரியப்பட்டாங்க, இவனுங்க நம்ம நண்பர்கள் நம்ம பர்த்டேக்கு செலவு பண்ணுறானுங்களா அப்படின்னு பார்த்தாங்க. கடைசியில் பார்த்தா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு ஃபேஸ்புக் போஸ்ட் போகிறதுக்கு இதை பண்ணியிருக்கானுங்க. சொன்னா கேளுங்க, இவன் தான் எங்கள் நண்பன். கும்பகர்ணனுக்கு செம்ம டஃப் கொடுக்குறவங்க. தூங்கும் போது என்ன பண்ணாலும் எழுந்திருக்க மாட்டான் பாருங்க. ஆறு லிட்டர் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிட்டா இன்னும் ஏந்திருக்கல இவன். சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சிட்டு வர சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ண.